இதில் பாருங்க, வடிவா இருக்குது பாருங்க, எப்படி இருக்குன்னு. இருந்து போக போறீங்க. ஓகே, எப்படி இருக்கு ஜீப்பு?
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நான் இது வாங்கணும்னு சொல்லிட்டு நாங்க ஜீப் பார்க்க பார்த்துருந்தோம்.
இப்போ கார் இங்கால. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் ஜோர்ஜியா மோலு கிட்டத்தான் நிற்கிறோம். நாங்கள் இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், அமெரிக்காவில் ஜோர்ஜியாவில் இருக்கிற மிகவும் வந்து பெரிய மோலாயம் இருக்கிற மோலுகளை நாங்கள் பார்க்க போகிறோம். அதில் ஒன்று தான் ஜோர்ஜியா மோல். அங்கே நாங்கள் போக போகிறோம். அதைத்தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. அதோட வந்து நாங்கள் 2-3 மோலை சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து இப்போ Georgia mall கிட்ட வந்துட்டோம் பாருங்க.
Turn right onto Mall of Georgia Drive.
இதில் வந்து மரங்கள் எல்லாம் பாருங்க, எல்லாம் இந்த இதுக்காண்டி இப்போ வந்து குளிர் காலமண்டோடைய பாருங்க, மரங்கள் எல்லாமே அப்படியே பழுத்து போயிருக்குது. மஞ்சள் கலர்ல இருக்குது பாருங்க. அப்ப
Turn right onto Mall of Georgia Drive, then you will arrive at your destination.
நாங்க இதுக்கு வந்து நெடுகலம் வர்றது இல்லை. எங்கட வீட்டுல இருந்து 45 நிமிஷம் இந்த மால். இதுதான் ஜோர்ஜியாவில் இருக்கிற முதலாவது பெரிய
இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். அப்போ நாங்கள் கொண்ட காரை விட்டுட்டு அப்படியே நிறைய உள்ளு நல்ல வடிவாக இருக்கு. கிறிஸ்மஸ் ட்ரீ நைட் வந்திருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்குது.
அதுல ஒரு குதிரைக்கு மாலை போட்டிருக்காரு. நாங்க காரை வந்து இந்தியாவில தான் பார்க்கிங் ஏரியா இருக்குது, பார்க் பண்ணிக்கிறோம்.
ஓகே பாருங்க எப்படி காரெல்லாம் எவ்வளோ நிற்கண்டு வேற.
இன்றைக்கு செம குளிர் அடிச்சிட்டு இருக்குது.
ஆனா இங்க வந்து கூடுதலா பிராண்டட் உடுப்புகள் அதுகள் வாங்குறேன்டா.
மெஸ்ஸிஸ் வந்து இங்க பெண்ணா பெருசு, நல்ல உடுப்புகள் இருக்குது. சாப்பாட்டு கடையே செமையா இருக்குது. நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. வாங்க போய் பார்ப்போம் உங்களுக்கு. இதுல பாருங்க, ரெண்டு குதிரைக்கு மாலை போட்டு வச்சிருக்காங்க.
இதுல பாருங்க நல்ல முகப்பே சூப்பரா இருக்குது. அப்ப நாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம்.
மாலை போட்டு பாருங்க, பெரிய ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ ஒன்று வச்சிருக்கேன். செம குளிர் அடிக்குது, எனக்கு கையெல்லாம் விரைக்குது. நான் இன்றைக்கு வேற
நாங்க வந்து மாலுக்குள்ள வந்துட்டோம். எப்படி இருக்குது மால் ரெண்டு பேரும் சூப்பரா இருக்குது பாருங்க. அப்ப நான் இதுக்குள்ள பாருங்க எல்லா கடையும் இருக்கு, எல்லா சேர்ந்த ஃபாஸ்ட்ஃபுட் கடையும் இருக்கு பாருங்க. இதுல வந்து நாங்க வந்து ஆர்டர் பண்ணிட்டு இதுல இந்த சாப்பிடல. அப்ப நாங்க உள்ளுக்கு போய் என்ன என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதுல பாருங்க வடிவா இருக்குது பாருங்க, எப்படி இருக்குன்னு. இருந்து போக போறீங்க. எப்படி இருக்குது?
ஓகே, அப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம். இதில் வந்து சின்ன பிள்ளைகளாக்கள் வந்தால் நல்லா குதிரையில இருந்து போகலாம். நல்ல வடிவா இருப்பாரு. இந்தியாவில் வந்து கூடுதலாக பிராண்டட் உடுப்பு எல்லாம் இங்கே வந்து விற்கிறாங்க. இதில் பாருங்க, மர வேலையால் செய்த சாமான் நல்ல வடிவா இருக்கு. கிறிஸ்மஸ் வார வடியா பாருங்க. இந்த ஜேசுநாதர் இதுகள் எல்லாம் நல்ல வடிவா எல்லாம் செதுக்கி இருக்கு.
ஆனா நான் போன முறை வந்து உடுப்புகள் எடுக்கணும். இந்த முறை பாப்போம், ஏதாவது வாங்கணும்னா நாங்க வாங்குவோம்.
போன முறை வாங்கினாங்க, இந்த முறை வாங்கிய
இங்க பாருங்க, ஃபுல்லா கேண்டி ஐட்டம்ஸ் தான் ஃபுல்லாவே இருக்குது.
இதெல்லாம் சாம்பிளுக்கு இருக்கு. நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு வேண்டல.
போன வருஷம் இல்ல, இந்த முறை குட்டியில வச்சுட்டாங்களே.
போன முறை இது ஓகே
ஐயோ, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தது போன வருஷம் குட்டி ஒரு வீடு இருந்தது. ஆனா இந்த முறை குட்டியா இருக்கு.
மாணி அது அங்கால இருக்கு. இது வந்து அந்த அவங்க அங்கட அந்த சவுத் ஆப்பிரிக்கா மால்ல செய்யணும். அதே மாதிரி இதுலயும் வந்து அந்த படம் எடுக்கிறாக்களை இருந்து எடுக்கலாம். அந்த நாங்க போன முறை பார்த்த வரைக்கும் அந்த பக்கம் இருக்கு.
இதுல வந்து ஜேசி இது வந்து என்னன்னு தெரியல.
எடுக்க எடுக்க அப்படி இருக்கு.
இது வந்து அந்த ஸ்டிக்கர்
இதுல பாருங்க, நல்ல கீ டெக்ஸ் இருக்கு பாருங்க. இது அந்த கொழம்பு பெட்டா சைட்ல இருக்கிற மாதிரி நல்ல வடிவடியான கீ டெக்ஸ்.
கிறிஸ்துமஸ் சம்பந்தப்பட்ட மட்டும்தான் இருக்கு இந்த ஒரு மாசத்துக்கு ஃபுல்லா.
இந்த மாதம் முடியும் வரைக்கும் இப்படித்தான் இருக்கு.
ஆனா போன முறை இதுல நான் இங்க இது
இந்தியாவில சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கு இந்த இதுகள் எல்லாம் இருக்கு பாருங்க. ஆனா இது வந்து பெரிய மோல்னு நாங்க அந்த பக்கம் மேசிசுக்கு நின்று நாங்கள் பாரு. ஆனா அங்க இருந்து அந்த முன்பக்கம் பெறவே இவ்வளவு நேரம் சென்றது. இதுல பாருங்க, இந்த கிரிக்கெட் சம்பந்தமான படங்கள் எல்லாம் ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கணும்.
இங்க ஒரு ஜீப் ஒன்று நிக்கு பாருங்க.
ஆனா இதுதான்
நில்லுங்க,
என்னுடைய அடுத்த வாகனம் வாங்கினேன்னா இப்படித்தான் வேண்டும். இதே மாதிரி வேற, ஆனா ஜீப் மாடல் தான்
எனக்கு பிடிக்கும். பிளாக் கலர்ல ஒரு ஜீப் இருக்குது. ஆனா நாங்க ஜீப் வாங்க அது வாங்குவோம், இது வாங்குவோம்.
இது. இது பெருசல்ல, நான் வந்து சின்ன தான் பண்ண போறேன். இதே மாதிரி தான் சின்ன ஜீப் நல்ல. ஓகே, எப்படி இருக்கு ஜீப்பு?
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நான் இது வாங்கணும்னு சொல்லிட்டு நாங்க ஜீப் பார்க்க பார்த்துறாங்க.
இதை பார்த்துட்டு நாங்கள் பிக்கப் பண்ணாங்க. ஆனால் இது வாங்குற ஐடியா ஒன்று இருக்கு. அப்போ சூப்பராக இருக்கும், இது நல்ல இதாக இருக்கும். அப்போ நாங்கள் வந்து ஓகே, மேலே வந்து தியேட்டர் இருக்குது பாருங்க, அந்த ரீகல் சினிமான்னு சொல்லி.
எனக்கு பிளாக் பிடிக்கும்.
இதுலயும் வந்து எங்களை தமிழ் படங்கள் ஓடுறது இங்கேயும். அப்போ மேலே போய் பார்ப்போம் எப்படி என்ன இருக்குது, என்ன தமிழ் படம் எது ஓடுதா என்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம்.
இதுல வந்து தமிழ் படம் போட்டது.
தெரியல. மேல தியேட்டர் இருக்குங்க. மேல அதுக்கு உச்சியை பாருங்க. மேல தெரியுது, அந்த உச்சியில ஒரு சிலை ஒன்று செஞ்சு வச்சிருக்கேன்.
இப்போ நாங்கள் இங்கே மேலுக்கு வந்து நாங்கள் தியேட்டருக்கு மேலே இதுதான் பாருங்க. இந்தியாவில் பாருங்க, இதில் சிங்கங்கள் இதுக்கு நல்ல வடிவேறு பேர். அப்போ நாங்கள் வந்து இனி கீழே போயிட்டு சாப்பிடுவோம்மா. சாப்பிட்டு அப்போ நாங்கள் வலிக்கிட போகிறோம். பாருங்க, இதுலேருந்து பார்க்க இதுக்கு ஃபுல் இங்கே வந்து ரெஸ்டாரண்ட் இருக்கு தெரியுமா? ஓகே, அப்போ நாங்கள் கீழே போயிட்டு கண்டினியூ பண்ணோம். இதில் வந்து நாங்கள் வந்து இப்போ ஃப்ரெஞ்ச் ஓகே சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்குன்னு சொல்லி.
அவ்வளவு பசியா எங்களுக்கு வீட்டை சாப்பிட்டு தானே வந்தேன்.
அப்போ நாங்கள் ரெண்டு நாங்கள் இதில் வந்து சோசும் இருக்கு, தொட்டு சாப்பிடுவோம்.
இது வந்து சீஸ் வந்திருக்கிறாங்களே, அப்படி இல்லைன்னா நான் கச்சப் வாங்கிருக்கேன்.
ஓகே, இப்போ தைப்பொங்கல் வருஷத்தை முன்னிட்டு அப்போ வந்து நாங்கள் எல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறோம். அப்படியே பாருங்க, இந்தியாவில் காரெல்லாம் அப்போ கழுவி கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் வேறு இருக்கு. இப்போ கார் இந்தியாவில் காபெட் எல்லாம் கழுவி அப்படியே போட்டிருப்பேன். புது வருடத்தை முன்னிட்டு இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறோம். பாருங்க, இங்கே காபெட் இந்தியாவில் போட்டிருக்குது. அப்போ இங்கே கராச்சியும் வந்து அப்படியே கழுவி கொண்டிருக்கிறோம். ஓகே, அப்போ கராச்சி எல்லாம் கழுவி பிக்கப்பும் எல்லாம் கழுவியாச்சு. இந்தியாவில் பாருங்க, தோட்டம் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. எல்லாம் உக்கிய தாவரையில் எல்லாம் போட்டு அதுக்கு மேலே மண்ணெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டோம். இந்தியாவில் பாருங்க, எங்களுடைய உள்ளி தோட்டம், உள்ளியும் வந்து நல்லா வந்து கொண்டு இருக்குது.
ஓகே, அப்போ நீங்கள் காணொலியை பார்த்துருப்பீங்க. மோலுக்கெல்லாம் போனாங்க. அப்போ கராச்சி எல்லாம் இனி வருஷம் தெப்பங்கள் வரபடியாக எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. ஓகே, அப்போ காணொளி எப்படி இருக்குன்னு சொல்லி காணொளி பற்றிய கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொளியில் சந்திப்போம். பாய்.